மக்களை, இன்றைக்கி அம்மா வந்து பலாப்பழம் வச்சு அடை பண்ண போகிறோம். பலாப்பழம் ஸ்வீட் அடை. இதை வந்து எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். இது வந்து இந்த கரெக்டாக இது வந்து செம்பருத்தி சக்கை. இந்த பாருங்கள், உள்ளுக்கே இந்த மாதிரி கொட்டை முளைச்சி வந்துருச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து செம்பருத்தி. இப்போ இந்த சக்கப்பழத்தில் உள்ள விதைகளை நீக்கிட்டு இதை மட்டும் எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், ஒரு மிச்சம் எடுத்துக்கிடுவோம். இப்போ இது விதைகளை மட்டும் நீக்கிக்கிடுவோம். இந்த பழத்துக்குள்ளே இருந்து இந்த விதை வந்து இந்த பாருங்கள், இதெல்லாம் எடுத்துருவோம். நல்லா முளைக்க ஆரம்பிச்சிட்டு இதை முளைக்க வச்சா அப்படியே உடனே இந்த கன்று தழுத்துரும். இதை நான் தழுக்க வைக்கிறதுக்கு தான் எடுத்து வைக்க போகிறேன். இந்த மாதிரி இதை எடுத்துக்கிடுவோம். இதை நல்லா க்ளீன் பண்ணி இங்கே பாருங்கள், இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ இதை மிக்சி சாருக்குள்ளே போட்டுக்கிடுவோம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நல்லா கொட்டையை நீக்கி எடுத்துக்கிட்டு அரைச்சிட்டு வரேன். பாருங்கள் மக்களே, இந்த மாதிரி இந்த பழத்தை எடுத்து நல்லா வச்சுக்கிட்டு இந்த மிக்சி ஜாரில் பாருங்கள், இதை புறம் பாருங்கள், கொட்டையை நீக்கியாச்சு. இது வந்து தழுக்க வைக்கலாம். இந்த செம்பருத்தி இந்த பழம் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். செம்பருத்தி சக்கை, தேன் சக்கை, அந்த சக்கைகள் மித்த சக்கைகளோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது பாருங்கள், கொட்டைகள்லாம் நீக்கியாச்சு. இப்போது இது கூட வந்து ஒரு கப்பு வெல்லம், நாட்டு சக்கரை இருந்தாலும் போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை இல்லை அப்படின்னா ஜீனினாலும் போட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து 2 ஏலக்காய் போட்டுக்கிடுவோம். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கிடுவோம். இந்த மாதிரி பலாப்பழம், வெல்லம், ஏலக்காய் இதெல்லாம் இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கிட்டோம். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டோம். இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூ போட்டுக்கிடுவோம். தேங்காய் தான் இதுக்கு மெயின், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போட்டுக்கிடுவோம். அரை முறி திருவி எடுத்தது. இப்போ இது கூட வந்து ஒரு 1/4 கிலோ அரிசி மாவு, பச்சரிசி மாவு, வறுத்த மாவு தான் போட்டுக்கோங்க. கொஞ்சம் இருக்கட்டும், தண்ணி சேர்ந்தா கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம். 2 ஸ்பூனோ 2.5 ஸ்பூனோ போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதை கரண்டி போட்டு கொஞ்சம் நல்லா கிளறிட்டு அப்புறம் கை போட்டு பிசையணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம்.
எவ்வளோ தேங்காய் போட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இதை நல்லா கை போட்டு பிசைஞ்சிக்கிடுவோம். இப்போ இந்த கொஞ்சம் இருக்க மாவையும் இதில் போட்டுக்கிடுவோம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். மாவு நல்லா பிசைஞ்சு வேறு பாத்திரத்தை மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து இலை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிடணும். ஏன்னா இந்த வாழை இலை தான் இந்த அடை நம்ம பரப்பணும். இதில் கொஞ்சம் கொஞ்சம் நெய் போட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே நெய் தடவிக்கிடுவோம். இப்போ இதிலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்துக்கிடுவோம். இப்படி ஒரு உருண்டை வச்சுக்கிடுவோம். இப்படியே இந்த இலையில இந்த அடையை இப்படி பரப்பிக்கிடுவோம். கையில் ஒட்டுச்சுன்னா கொஞ்சம் நெய் தடவிக்கங்க. ஏன்னா பலாப்பழம் கொஞ்சம் அது ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் இந்த மாதிரி பரப்பிக்கிடுவோம். இதில் கொஞ்சம் தேங்காய் பூ வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த இலையை வந்து இப்படி மடிச்சுக்கிடுவோம். இப்படி நல்லா மடித்து இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இது இருக்கட்டும். இப்போ இதையும் பரப்பிக்கிட்டோம். நமக்கு நெய் தேங்காய் எல்லாம் சேரும்போது இந்த இலை அடை அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பலாப்பழ சீசன் இல்லையா, மாம்பழ சீசன் இல்லையா, எந்த பழங்கள் சீசன் நமக்கு வருதோ இந்த மாதிரி பழங்களில் தான் இதெல்லாம் செய்ய முடியும். வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் இதில் தான் நம்ம இந்த மாதிரி அடைகள் செய்ய முடியும். இந்த தேங்காயை இப்படி கொஞ்சம் வச்சுக்கிடுவோம். ஏற்கனவே நம்ம தேங்காய் போட்டிருக்கோம், இருந்தாலும் இதில் கொஞ்சம் வச்சுக்கிடுவோம். அது ஒரு டேஸ்ட்டு நமக்கு. இதில் விருப்பப்பட்டால் அண்டி பருப்பு பாதாம், இந்த மாதிரி பருப்புகளை நீங்கள் குட்டியாக நறுக்கி இந்த மாவு பிணையும் போதே போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் இப்படி இலையெல்லாம் அடை தட்டிக்கிடுவோம். இப்போ இங்கே ஒரு கடாய் போட்டிருக்கேன், அடுப்பில் இட்லி கடாய் போட்டிருக்கேன். அது வந்து சூடாயிருச்சு. இப்போ இந்த தட்டுன அடைகளை இதில் எடுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ பலாப்பழ அடை வந்து வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், அழகாக வெந்துட்டு இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துக்கிடலாம். இப்போ அதை ஒரு கரண்டி போட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம். நல்லா சூடாக இருக்குது. இந்த நல்லா நெய் போட்டிருக்கிறதுனால இலைய கொலக்கட்டையிலேருந்து இலைய தன்னால் கலண்டு அப்புறம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த இலைய எடுத்துக்கிடுவோம். கொலக்கட்டையிலேருந்து இலைய எடுத்துக்கிடுவோம். இப்போ இலையிலேருந்து எல்லாமே எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா சூடாக இருக்குது. மக்களை, இன்றைக்கி அம்மா வந்து பலாப்பழ அடை வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா தேங்காய் பூவாக இருக்கும். இப்படி இந்த மாதிரி பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பிக்க கூடது பொருட்கள் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மக்களே, அம்மா வந்து பலாப்பழம் வச்சு ஸ்வீட் அடை பண்ணியிருக்கேன். இதே மாதிரி இந்த பலாப்பழ சீசனில், மாம்பழ சீசனில் வாழைப்பழம் இந்த மாதிரி வச்சு இந்த அடைகள் பண்ணி சாப்பிட்லாம். குழந்தைகளும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அம்மா சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் வரேன். நன்றி, வணக்கம்.